எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி குறைஞ்ச முதலீட்டில் செக்கெண்ணெய் தொழில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. செக்கு இயந்திரம் போட்டு தான் செக்கு எண்ணெய் தயாரிக்கணுங்கிறது இல்லைங்க. செக்கு இயந்திரம் போட்டு செக்கெண்ணெய் உற்பத்தி பண்ணுற உற்பத்தியாளர்கிட்ட இருந்து கூட நீங்கள் வாங்கி விற்றுக்கலாங்க. கிராமப்புறத்தில் நிறைய செக்கு இயந்திரம் போட்டு எண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் நகரப்புறத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் கிராமப்புறத்தில் இருக்கிற செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கிட்டருந்து வாங்கிட்டு போய் நீங்கள் எண்ணெயாகவே வாங்கிட்டு போய் நீங்கள் நகரங்களில் விற்றீங்கனாலும் நல்ல லாபம் கிடைக்குங்க. இப்போ இந்த செக்கு எண்ணெய் இயந்திரம் போடணும்னா குறைஞ்சபட்சம் 10 லட்ச ரூபா முதலீடு இல்லாமல் செக்கு எண்ணெய் தொழில் ஆரம்பிக்க முடியாதுங்க. நீங்கள் செக்கு எண்ணெய் தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் சுலபமாக கிராமப்புறங்களில் செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களை கண்டுபிடிச்சிங்கன்னா வெறும் 10,000 ரூபா முதலீட்டில் மாதம் ஒரு 500 லிட்டர் எண்ணெய் விற்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 20,000 ரூபா சம்பாதிக்கலாம். இதுக்காக நீங்கள் கடையும் கூட போட வேண்டியதில்லை. நகரப்புறங்களில் உங்கள் வீட்லேயே வச்சு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி செக்கு எண்ணெய் இங்கே கிடைக்கும்னு சின்னதாக பேனர் வச்சிங்கன்னா சுலபமாக விற்கலாங்க. அது எப்படின்னு சொல்கிறேங்க. கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செக்கு எண்ணெயை வந்து விற்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாலேருந்து 220 ரூபா வரைக்கும் தரமான சுத்தமான செக்கு எண்ணெய் கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் நகரத்தில் 260 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. அதனால் சுலபமாக கிராமத்துலேருந்து வாங்கிட்டு போனாலே நீங்கள் செக்கு எண்ணெயை வந்து நகரத்தில் நல்ல லாபத்துக்கு விற்கலாங்க. இன்றைக்கி இதே தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டிங்கன்னா நகரப்புறங்களில் 240 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும் சுத்தமான செக்கெண்ணெய் விற்கிறாங்க. இது வந்து நாங்கள் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போகிற செலவு 10 ரூபா ஆனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு லிட்டருக்கு 30 ரூபா கிடைக்கும். நீங்கள் மாதம் ஒரு 1000 லிட்டர் எண்ணெய் விற்றீங்கன்னா ஒரு 10,000 ரூபா முதலீடு இருந்தால் நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு எண்ணெய் வாங்குறீங்க. அது விற்றக்கப்புறம் மறுபடியும் அதே 10,000 ரூபாய் முதலீடாக போட்டு நீங்கள் மாதத்துக்கு 15லேருந்து 20 வாட்டி நீங்கள் வாங்கி வாங்கி விற்பனை பண்ணும்போது உங்களுக்கு வந்து மாதம் ஒரு 20,000லேருந்து 30,000 ரூபா நல்ல லாபம் ஈட்டலாங்க. செக்கு மிஷின் போட்டு நீங்கள் லாபம் சம்பாதிக்க விட நல்ல தரமான செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கிட்டருந்து நீங்கள் வாங்கிட்டு போய் நகரப்புறங்களை விற்றீங்கன்னா கண்டிப்பாக நல்ல லாபம் ஈட்டலாங்க. இதே ஆன்லைனும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் ஆன்லைன் விற்றோம்னா ஆன்லைனில் ஒரு லிட்டருக்கான கொரியர் செலவு வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா 70 ரூபா இந்த மாதிரி போடுறாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம மக்களுக்கு போய் சேரும்போது அது வந்து அதிக விலை செலவில் தான் போய் சேருதுங்க. இதே நீங்கள் நகரத்தில் இருக்கிறவங்க கிராமத்தில் இருக்கிற எண்ணெய் உற்பத்தியாளர்கிட்டருந்து வாங்கிட்டு போய் நகரத்தில் விற்கும்போது வெறும் 10 ரூபா டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு நகரத்துக்கு பொருள் போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் 30 ரூபா லாபம் வச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஆன்லைன் விலையை விட குறைவான விலையில் தரமான எண்ணெய் கிடைக்குங்க. ஸோ குறைந்த முதலீட்டில் நீங்கள் செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறதா இருந்தால் 10,000 ரூபா முதலீடு இருந்தால் நீங்கள் வீட்டிலேருந்தே செக்கெண்ணெய் பண்ணலாங்க. அதுக்கு தேவையான லைசன்ஸ் எல்லாமே நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் எந்த ஒரு கவலை இல்லாமல் செக்கு எண்ணெயை வாங்கி விற்றாலே போதுங்க. நகரத்தில் வந்து கடையோட வாடகை, அட்வான்ஸு இதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. இது போக மிஷினுக்கான கொள்முதல் இதெல்லாம் கணக்கு பார்த்தோம்னா ரொம்ப செலவு அதிகமாங்க. அதனால் தரமான செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்கள நீங்கள் நகரப்புறங்களை கண்டறிஞ்சு அவங்ககிட்ட போய் வாங்கி நீங்கள் நல்லா லாபம் சம்பாதிக்கலாங்க. நாங்கள் வந்து 10 ரூபா லாபம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறோம். அதே நகரப்புறங்களில் நீங்கள் ஒரு 30 ரூபா லாபம் வச்சு தாராளமாக விற்கலாங்க. நன்றி.